அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷமுமே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ஒரு வருஷத்துக்கு 2 முறை வர்றது வழக்கம்தாங்க. இதில் 2026ஆம் ஆண்டான இந்த ஆண்டில் இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வருஷம் தொடங்கும் போதே இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணத்தை பற்றி சொல்லப்பட்டிருந்தது. முக்கியமாக ராகு கேது இருக்கக்கூடிய ராசிகளில் சூரியன் சந்திரன் இணையும் நாட்களில் இந்த கிரகணம் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த சூரிய கிரகணம் இந்த வருஷத்தில் எப்போ நடக்க போகுது, இதனால் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, எந்த நாட்டில் இந்த சூரிய கிரகணத்தை பார்க்க முடியும், இதனால் நம்மளுடைய நாட்டில் நமக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா, இது மாதிரி எல்லா தகவலையும் நம்ம இந்த சூரிய கிரகணத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களாகிய நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. சமீபத்தில் நீங்கள் ஒரு பெரிய கோவிலுக்கு நான் இந்த மாதிரி பயணம் போயிட்டு வந்தேன், இந்த கோவிலில் எனக்கு இந்த மாதிரியான அனுபவம் கிடைச்சிது அப்படின்னா மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு நாம் முழுமையான ஒரு பரிகாரம் செய்து முடித்தா நம்ம வாழ்க்கை மாறும் அப்படின்னு நம்புறீங்களா? குறிப்பிட்டு நிறைய பேர் இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தொடர்பு கொண்டு பேசியதற்கு பிறகு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம், ஆனால் இன்னைக்கு எங்களுக்கு அனுபவ ரீதியாக நாங்கள் கண் கூட எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறத பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் தோஷ நிவர்த்திகள் செய்து தரப்படுகிறது. பில்லி சூனியம் ஏவல் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி செய்து தராங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். இந்த ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய சூரிய சந்திர கிரகண நாள் என்னைக்கு, எந்த நேரத்தில் பிடிக்கிறது, நாம் இந்த நேரத்தில் பரிகாரங்கள் செய்யலாமா, வழிபாடுகள் செய்யலாமா, என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக ராகு கேது இருக்கக்கூடிய ராசிகளில் சூரியன் சந்திரன் இணையக்கூடிய நாளில் இந்த கிரகணம் ஏற்படுது. பிப்ரவரி மாதம் இந்த கிரகணம், அதாவது இந்த மாதத்தில் தான் ஏற்பட போகுது. 2026 புத்தாண்டில் முதல் சூரிய கிரகணம் அப்படின்னு கூட இந்த கிரகணத்தை சொல்லலாம். இது மாசி மாத அமாவாசை தேதியில உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிப்ரவரி மாதம் தோன்றக்கூடிய இந்த கிரகண நேரத்தில் வானில் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்லக்கூடிய நெருப்பு வளையம், அதாவது தங்க வளையம் காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பிப்ரவரி மாதம் சூரிய கிரகணம் எப்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் 2026 இந்த கிரகணம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தோன்றும் அப்படின்னு சொல்லப்படுது. இது அனுலர் சூரிய கிரகணம் ஆக இருக்கும். அதாவது சந்திரன் சூரியனுடைய மையத்தை முழுமையாக மூடிவிடும். எனவே சூரியனுடைய வட்ட விளிம்புல பொன்னிறத்தில் வளையம் காட்சி கொடுக்கும். இந்த காட்சி, அதாவது தங்க நிற வளையம் கொண்ட சூரிய கிரகணம் அண்டார்டிகாவில் மட்டுமே தெளிவாக காணப்படும். அதே சமயம் தென்னாப்பிரிக்கா மேலும் மடகாஸ்கர் மற்றும் தென் அமெரிக்காவினுடைய சில பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த பிப்ரவரி 2026 சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக அதனுடைய சூத காலமும் இங்கு பெரிதாக இருக்காது, அது பொருந்தாது. பொதுவாகவே கிரகண நேரத்தில் நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்கணும், இந்த நேரத்தில் நமக்கு தோஷம் பிடிக்கும் அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னும் அதனால் பெரிதாக எதுவும் நமக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லப்படுது. பிப்ரவரி 2026 சூரிய கிரகணம் 17ஆம் தேதி மாலை 3 மணிக்கு 26 நிமிடங்களில் ஆரம்பமாகும். இதனுடைய முடிவு மாலை 5 மணிக்கு 27 நிமிடங்கள் மற்றும் 46 வினாடிகள் நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பிப்ரவரி மாதம் செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம். இந்த மாசி மாத அமாவாசையில் மாலை 3 மணிக்கு 26 நிமிடங்களில் ஆரம்பமாகும். இதன் முடிவு மாலை 5 மணிக்கு 27 நிமிடங்கள் மற்றும் 46 வினாடிகள் நேரம் இருக்கும். மாசி மாத அமாவாசை அன்று கும்பராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது சந்திரன் இணையும் நாளில் இந்த சூரிய கிரகணம் ஏற்படும். ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இதுக்காக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கும்போது பிப்ரவரி 2026 சூரிய கிரகணம் கும்பராசியில் மற்றும் அவிட்டம் நட்சத்திரத்தில் நடக்கும். எனவே கும்பராசிக்காரர்களுக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் கும்பராசியில் கிரகங்கள் உள்ளவங்களுக்கும் அதிக தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணம் காரணமாக கும்பராசிக்காரர்கள் தனிப்பட்ட வாழ்க்கை, வேலை மற்றும் சமூக தொடர்புகளில் மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு மேலும் இந்த கிரகணத்தை பொறுத்து என்ன மாதிரியான தகவல்கள் சொல்லப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சாங்கத்தின்படி சூதகாலம் கிரகணத்திற்கு 9 மணி நேரத்துக்கு முன்பே தொடங்கும் அப்படின்னும், இந்த சூத காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது தோஷ காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் பூமியினுடைய வளிமண்டலம் மாசுபடுவதாக நம்பப்படுது. இது போன்று மாசுபட்டால் ஏற்படக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பக்க விளைவுகளை தவிர்க்க கூடுதல் முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஜோதிடம் சொல்லுது. அந்த நேரத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலினுடைய கதவுகள் கூட இந்த சூத காலத்தில் மூடப்பட்டு இருக்கும், பிறகுதான் அது திறக்கப்படுகிறது. மேலும் கோவில்கள் சுத்தம் செய்யப்படும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். குறிப்பிட்ட இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, தெற்கு அர்ஜென்டினா மற்றும் அண்டார்டிகாவில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரகண நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது.
இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்த 15 நாட்களுக்கு பிறகு இந்த ஆண்டினுடைய முதல் சந்திர கிரகணம், அதாவது மார்ச் 3ஆம் தேதி 2026 மார்ச் 3ஆம் தேதி அன்று நிகழும். இது இந்தியாவில் முழுமையாக தெரியும் அப்படின்னும், இது நாம் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரே கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சந்திர கிரகணம் தோராயமாக 58 நிமிடங்கள் நீடிக்கும். இந்த நேரத்தில் சந்திரன் சிவப்பு நிறத்தில் தோன்றும். இது இரத்த நிலவு என்றும் அழைக்கப்படுது. வானியல் படி இது 2029க்கு முந்தைய கடைசி முழு சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின சூதகாலம் இந்தியாவில் செல்லும்படியாகவும் இருக்கும் என்பதால் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னும் இந்த கிரகணத்தை பற்றி சொல்கிறாங்க. இரண்டாவது சூரிய கிரகணம் எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026ஆம் ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் ஜூலை 29ஆம் தேதி 2026 அன்னைக்கு நிகழும். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவிலும் தெரியாது. அமெரிக்கா, தென் அமெரிக்கா மற்றும் அண்டார்டிகாவின் சில பகுதிகளில் இது தெரியும். இந்த கிரகணம் இந்தியாவிலும் தெரியாது என்பதால் சூத காலம் செல்லும்படியானது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது, இதனால் இந்த கிரகணமானது சூத காலம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் 2026ஆம் ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணம் ஆகஸ்ட் 28, 2026 அன்று நிகழும். இது இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம். இது வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா வர தெரியும். ஆனால் இந்தியாவில் இது தெரியாது. இது சூத காலத்திலும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த ஆண்டினுடைய கடைசி சந்திர கிரகணம். இப்படி சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து கொண்டே தான் இருக்கும். முக்கியமாக இந்த ஆண்டில் 2 சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணம் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு இந்த சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி சந்திர கிரகணம் ஆகஸ்ட் 28ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம். இது வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவை தெரியும் அப்படின்னும், ஐரோப்பா வரை தெரியும் அப்படின்னும், அதனால் இந்தியாவில் தெரியாது. இதனால் சூத காலத்திலும் எந்த விதமான தாக்கமும், அதாவது தோஷ காலத்திலும் எந்த விதமான தாக்கமும் கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? இந்த கிரகணங்களை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஒரு சிலருக்கு இந்த கிரகண நேரத்தில் கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த நேரத்தில் என்ன சாப்பிடணும், சாப்பிடக்கூடாது, சாப்பிடலாமா அப்படிங்கிற விஷயமெல்லாம் தெரிஞ்சிருக்காது. அப்படி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மற்றும் ஒரு நேயருக்கு பயனுள்ளதாக அமையும்.
இப்படி இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் வரக்கூடிய நேரத்தில் பக்தர்கள் அனைவரும் கோவிலுக்கு போகாமல் இந்த நேரத்தில் இருப்பாங்க, வீட்டில் இருந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் சூரிய மற்றும் சந்திர கிரகணத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.